வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக் குளம் பழங்கானத்த திருமங்கலம் மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை நண்பர்களே இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்று தினம் பெருக்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம் உருட்டு தக்காளி ஒரு கிலோ பதினெட்டு பதினாறு கீரி கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தாறு கம்மா கத்திரிக்காய் நாற்பத்தி எட்டு நாற்பது பால் கீரி கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தாறு வெண்டைக்காய் பதினெட்டு பதினைந்து நீல புடலை நாற்பது முப்பத்தைந்து குட்டப்புடலை முப்பத்தாறு முப்பது நீல பீர்க்கங்காய் நாற்பத்தி எட்டு நாற்பது நாட்டு பீர்க்கங்காய் முப்பத்தாறு முப்பது பாகற்காய் சிறியது நூற்றி எழுபது நூற்றி அறுபது பாகற்காய் பெரியது நாற்பத்தி எட்டு நாற்பது பாகற்காய் மீடியம் சைஸ் எழுபது அறுபது அவரை பட்டை நூற்றி பத்து நூறு அவரை பெல்ட் நூற்றி பத்து நூறு அவரை நைஸ் தொண்ணூறு எண்பது கொத்தவரை முப்பது இருபத்தி நாலு முள்ளங்கி இருபத்தி நாலு இருபது முருங்கைக்காய் பெரியது எழுபது அறுபது முருங்கைக்காய் சிறியது ஐம்பது தேங்காய் அறுபத்தி நாலு அறுபது பாலக்காடு சேனக்கிழங்கு எழுபத்தைந்து எழுபது நாட்டு சேனக்கிழங்கு எழுபத்தைந்து எழுபது கருணைக்கிழங்கு நூற்றி பத்து நூறு சின்ன வெங்காயம் அறுபத்தி ஐந்து அறுபது ஐம்பத்தி நாலு பெரிய வெங்காயம் முப்பது இருபத்தெட்டு இருபத்தி நாலு கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பது நாற்பத்தைந்து சிம்மம் உருளைக்கிழங்கு நாற்பது முப்பத்தாறு பேபி உருளைக்கிழங்கு முப்பது இருபத்தாறு கொடைக்கானல் கேரட் இருபத்தி நாலு இருபது ஊட்டி கேரட் நாற்பது முப்பத்தாறு கொடைக்கானல் பீட்ரூட் முப்பத்தாறு முப்பது ஊட்டி பீட்ரூட் நாற்பத்தி எட்டு நாற்பது முருங்கை பீன்ஸ் எழுபது அறுபது ரிங் பீன்ஸ் எண்பது எழுபது பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி நாற்பது நூற்றி இருபது பட்டர் பீன்ஸ் சிறியது தொண்ணூறு எண்பது சோயா நூற்றி நாற்பது நூற்றி இருபது முட்டைக்கோஸ் இருபது பதினெட்டு காலிஃப்ளவர் நாற்பது முப்பத்தைந்து இருபத்தைந்து நூல்கோல் எழுபது அறுபது சௌ சௌ பதினெட்டு பதினாறு டர்னிஃப் நூற்றி பத்து நூறு இஞ்சி புதியது எழுபது அறுபது பூண்டு நூற்றி தொண்ணூறு நூற்றி எண்பது பச்சைப்பட்டாணி பென்சில் இரநூத்தி இருபது இரநூறு கோவக்காய் ஒட்டுரகம் நாற்பது முப்பத்தாறு கோவக்காய் நாடு முப்பது இருபத்தி நாலு ஒச்ச நூற்றி இருபது நூற்றி பத்து வெள்ளரி நாற்பது முப்பத்தாறு வெள்ளரி பிஞ்சு எழுபது அறுபது தர்பூசணி தண்ணீர் பழம் பதினாலு பன்னிரெண்டு காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்துங்க இதோடு நம்ம உழவர் சந்தையில் பழங்கள் கீரைகள் இஞ்சி புதினா கருவேப்பழ மல்லி பூண்டு மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க நண்பர்களே உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க எங்கள் சேனலில் கடல் மீன்கள் வில பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்க மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க நன்றி வணக்கம்